ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் பண்றது ரொம்பவே பிடிக்கும். ஆனா அதே விஷயத்த கொஞ்சம் ஓவராவோ இல்ல வெறித்தனமாவோ பண்ணாங்க அப்படின்னாக்கா அதுதான் அப்சஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், பிரியாணி சாப்பிட்றது, ஷாப்பிங் போறது, கேட்ராமா பார்க்கறது, பிஎல் சீரிஸ் பார்க்கறது, இதெல்லாம் வெளியோட்டமா பார்க்கும்பொழுது நார்மலான விஷயமா தெரிஞ்சாலும் இதுவும் ஒரு வகையான அப்சஷன் தான். என்ன ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்க்குற? இல்ல, இது பொதுவா சொல்ற அப்சஷன் மாதிரி இல்லையே, ஏதோ உன்னோட அப்சஷனை சொல்ற மாதிரிலாம் இருக்கு. அது வந்து அப்படி இல்லை. ஆமா, என்னோடது தான். ஆனா நான் எவ்வளவோ பரவாயில்ல. எண்பத்தி நாலு வயசான இந்த பாட்டியோட அப்சஷன் கதை கேட்டீங்கன்னா செம்ம ஷாக் ஆயிடுவீங்க. நான் ஷைலு, ஆரம்பிக்கலாமா? நிறைய பேருடைய மேஜர் அப்சஷன் கலர்ஸ்ல தான் இருக்கும். For example, pink colour, blue colour, black colour, purple கலர்னு சொல்லிட்டு அவங்க வாங்குற ட்ரெஸ்ல இருந்து வீட்டுக்கு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த கலர்ஸை தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த பாட்டிமாக்கு இருக்கக்கூடிய இந்த கலர் அப்சஷன்ல அவங்க ஒரு படி மேல போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். Meet the Green Lady of Brooklyn, Elizabeth. இவங்களுக்கு இந்த கிரீன் கலர் மேல இருக்கிற அப்சஷன் வேற யாருக்கும் எந்த கலர் மேலயும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ஹேர் கலர்ல இருந்து ஆரம்பிச்சு இவங்க போடக்கூடிய ட்ரெஸ், அவங்க மாட்டிட்டு போகக்கூடிய பேக், அவங்க காலில் போடுற ஷூ, ஷூக்குள்ள இருக்கிற சாக்ஸ், சாக்ஸுக்குள்ள இருக்கிற காலு, ஐ மீன் கால்னா அவங்களுடைய பாதங்கள்ல இருக்கக்கூடிய நகங்கள்ல அடிக்கக்கூடிய கலர் கூட கிரீன் கலர் தான். அது மட்டும் இல்லாம இவங்க வீட்டுக்குள்ள போனீங்கன்னா இவங்க வீட்டோட செவர்ல, பெட்ரூம்ல, பெட்ஷீட்ல, ஹாலை டெக்கரேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ், அவங்க யூஸ் பண்ற டவல், கிச்சனுக்குள்ள போனீங்கன்னா கண்டெய்னர்ஸ் கூட கிரீன் கலர்ல தான் இருக்கும். கரெக்டா சொல்லணும்னா இவங்க வீட்டுக்குள்ள நீங்க எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பச்சை பச்சையா தான் இருக்கும். இந்த கிரீன் கலர் மேல இவங்களுக்கு இருக்கிற அப்சஷன் இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சது கிடையாது. கடந்த இருபத்தஞ்சு வருஷமா எலிசபெத் நியூயார்க் சிட்டி ஃபுல்லா இப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. ஆனா எங்க எப்போல இருந்து இவங்களுக்கு இந்த கிரீன் கலர் மேல இந்த அளவுக்கான ஒரு லவ் வந்துச்சு? ஹா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. டூ தௌசண்ட் டைம்ல எலிசபெத் அவங்களோட பேரண்ட்ஸை மீட் பண்றதுக்காக ஃப்ளோரிடாக்கு கிளம்பி போயிருக்காங்க. அப்போ எலிசபெத்தோடைய அப்பா அவங்க வீட்டு கார்டனை பிரைட் கிரீன் கலர்ல மெயின்டைன் பண்ணியிருக்கிறத பார்த்து அந்த கலர் மேல ஒரு விதமான ஈர்ப்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க ஷாப்பிங் போகும்பொழுது நெயில் பாலிஷ் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவங்க தேடுற அந்த பிரைட்டான கிரீன் கலர்ல அங்க நெயில் பாலிஷே இல்லை. அதுக்கு பதிலாக டார்க் கிரீன் கலர்ல தான் நெயில் பாலிஷ் இருந்திருக்கு. அதனால கொஞ்ச நேரம் யோசிச்ச எலிசபெத் டார்க் கிரீன் கலர்ல நெயில் பாலிஷ் பாட்டிலும் எல்லோ கலர் நெயில் பாலிஷ் பாட்டிலையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு பிடிச்ச அந்த பிரைட் கிரீன் கலர் வந்திருக்குது. இதுதான் இந்த பிரைட்டான கிரீன் கலர் மேல அவங்களுடைய அப்சஷன் ஸ்டார்ட் ஆன பாயிண்ட்.
அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த எல்லோயிஷ் கிரீன் கலர் அப்படிங்கிறது ஒரு அன்காமனான ஃபேஷன் கலர் அப்படின்றதுனால அவங்க யூஸ் பண்ணக்கூடிய எல்லா கிளாத்ஸ்லையுமே, அதாவது அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ல இருந்து ஷூ, சாக்ஸ், டவல்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே இந்த எல்லோயிஷ் கிரீன் டையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பேசிக்கலி எலிசபெத் ஒரு painter, artist and textile designer. இவங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த எல்லோயிஷ் கிரீன் டையை நிறைய ஃபேமஸான ஃபேஷன் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் இவங்க டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த இருபத்தஞ்சு வருஷமா இந்த மாதிரி பிரைட் கிரீன் கலர்ல ட்ரெஸ் பண்ணி தான் இவங்க நியூயார்க் சிட்டியை ஃபுல்லா சுத்தி வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த லுக்குக்கு பப்ளிக் என்ன கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னா, இவங்களை பார்க்கும்பொழுது ரொம்பவே ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பேசிக்கா இந்த கிரீன் கலர் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய கலர். அது மட்டும் இல்லாம இது ரொம்பவே ஒரு பாசிட்டிவான கலர் அண்ட் நேச்சரோட நம்மள டைரக்டா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கலர் அப்படிங்கிறதுனால தன்னுடைய மொத்த வாழ்க்கையுமே இந்த கிரீன் கலரா மாத்திட்டாங்க இந்த கிரீன் லேடி. ஹே, நான் கூட இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலர் மேலே அப்சஸ் ஆகி வீட்டோட செவுரு கலரு, கிச்சனு, டவலு, ஃபர்னிச்சரு, அதுக்கப்புறம் bedsheet, bed cover, shoe, socks, nail பாலிஷ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த கலரில் பெயிண்ட் பண்ணலான்னு இருக்கேன். பிளாக்குன்னு மட்டும் சொல்லிடாத, உங்கள் அம்மா கிட்ட டெய்லிக்கும் செருப்படி வாங்கியே சாவ இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்க்கு மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.